கிணற்றுல மீன்களோட செயல்பாடுகளை பதிவு பண்ண பயன்படுத்துகிற கேமராவை ஒரு முப்பது அடி நீள கயிற்றில் கட்டி தூண்டில் மாதிரி கிணற்றுக்குள்ளே வீசி காணொலியாக பதிவு பண்ணேன். ஏன்னா இப்படி செய்யும் பொழுது மீன்களோட, அதாவது முக்கியமாக ஆழத்தில் இருக்கிற மீன்களை பதிவு செய்ய முடியும், அவற்றோட வித்தியாசமான செயல்பாடுகளை. இதில் பார்த்தீங்கன்னா கூட்டமாக அந்த குள்ளக்கெண்டைகள் போகும், கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது எண்ணிக்கையில். அது போகவே நான் வந்து உணவு பருக்கைகளை போட்டும் பதிவு பண்ணேன். ஏன்னா மீன்கள் கேமராவை நோக்கி நிறையா வரும், அதனால் எல்லா மீன்களையும் ஓரளவுக்கு பதிவு செய்ய முடியுங்கிறது தான் இப்படி சாப்பாட்டு பருக்கைகளை போட்டு பதிவு செஞ்சேன். இந்த கிணற்றுல நிறையா திலேப்பி மீன்கள் இருக்குது, பெரிய அளவுலேயே இருக்குது. ஆனால் இதில் பதிவாகலை, கிட்டத்தட்ட அரை கிலோ சைஸ்லேயும் இருக்குது. அது போக குள்ளக்கெண்டைகள் இதுலேயே விட்டு வளர்ந்து அவையே இனப்பெருக்கம் பண்ணி கூட்டம் கூட்டமாக கிட்டத்தட்ட ஒரு நூற்று கணக்கில் இருக்குது. அது போக சமீபமாக தான் நம்ம தொட்டியில் வளர்ந்துட்டு இருந்த இந்த அவுரி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து எண்ணிக்கையில் விட்டுருக்கேன். இந்த இப்போ கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அவுரி வந்து சட்டுன்னு வந்துட்டு போகும். கொஞ்சம் ஸ்லோ பண்ணி காமிக்கிறேன், பார்த்தீங்கன்னா அந்த முழு அளவுமே, அந்த அவுரியோட முழு அளவுமே தெரியும்.